அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி aadivelli அன்னைக்கு வந்து வரலக்ஷ்மி பூஜை, ஆடி வெள்ளிக்கு வந்து விளக்கு பூஜை ரெண்டுமே வந்து ஒன்றா அமைஞ்சிடுச்சு இந்த வருடம். நம்ம வந்து விளக்கு பூஜைக்கு கோயிலுக்கு போகிறதுனால ரெடி பண்ணி வீட்டிலே எல்லாம் வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடணும். கோவில் வந்து அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே தான் நான் போகிறேன். கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது அம்மா வீடு, அதனால் அங்கே நான் போய் பூஜை பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா kuthuvilaku ஒன்று, என்னென்ன பூஜை பொருளோ அது அத்தனையும் நம்ம எடுத்துக்கணும். மாவிளக்கு நைவேத்தியமாக எடுத்துகிட்டு போனோம். அதனால் மாவிளக்குக்காக பச்சரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு 1 hour ஊறணுங்க. ஊறினதுக்கப்புறம் லைட்டாக வந்து நிழல் வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து அதை வந்து தண்ணி ட்ரை ஆக்கிட்டு நம்ம அப்படியே மிக்சியில் ஒரு ஏலக்காய் போட்டு அடிச்சிக்க வேண்டியது தான். அதில் வெல்லம் போட்டு நெய் சேர்த்து நம்ம மாவிளக்கு பிடிச்சிக்கணும். தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது. நெய் மட்டும் சேர்த்து பிடிச்சா நல்லாயிருக்கும். லைட்டாக தெளித்து வேணால் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு எடுத்துகிட்டு போகிற எல்லா பொருளையும் நான் வந்து பேக்கில் வந்து தனித்தனி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே போய் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு அட்டை பாக்ஸில் வச்சுக்கிட்டேன் கை விளக்கு எல்லாமே. ஏன்னா அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கோம், கலைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறனால வச்சுக்கிட்டேன். எண்ணெயும் அதில் வச்சுக்கிட்டேன், லீக் ஆகிடும்ன்றதுனால. தாம்பூலம் ரெடி பண்ணிக்கிட்டேன். வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, பூவு, மஞ்சள் குங்குமம், தாலிக்கேறு, 1 ரூபாய் காயின், அப்புறம் ஒரு கோன், இது எல்லாமே வச்சுருக்கேன். வெத்தலைக்கு கீழே இருக்குது வளையலும் பூவும், அது வந்து மறைச்சிடுச்சு. இது எல்லாம் ஒரு ஒரு கவர் கவராக நான் வந்து 5 பேருக்கு வாங்கியிருக்கேன். கவர் கவராக செட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அங்கே ஒன்று ஒன்றா அங்கே போய் போட்டுட்டு இருக்க முடியாது, முடிஞ்சதுன்னு டக்கு டக்குன்னு கிளம்பிடுவாங்க. அதனால் குங்குமம் வந்து நம்ம குங்குமம் அர்ச்சனை பண்ணுறோம் இல்லையா, அதை வச்சு விட்டுட்டு இதை அப்படியே கொடுத்துடலாம் அப்படின்றதுனால ஒரு ஒரு கவர் போட்டு வச்சுட்டேன். நம்ம எல்லாமே ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு என்னென்ன தேவைப்படுற பொருளோ அதை அந்த லிஸ்ட் படி நம்ம எடுத்து வச்சோன்னா எதுவுமே மிஸ் ஆகாது. ஏன்னா புதுசெல்லாம் ஏதாவது 1 2 நான் மறந்து மறந்து போயிடுவேன். அதனால வந்து புதுசாக பண்ண போகிறவங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். கரெக்டாக என்னென்ன ஒன்று கூட மிஸ் ஆகிடக்கூடாது. அதனால எடுத்து வச்சுட்டு மாவிளக்கு ரெடியாக இருக்குது. அதில் குங்குமம் மட்டும் நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு அங்கே போய் நெய் போட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாமே நான் அந்த பேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டேன். பூ, பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதிரிப்பூ, பச்சரிசி, அப்புறம் பிள்ளையார் பிடிக்கிறதுக்காக மஞ்சள் நமக்கு தேவைப்படாத ஒரு பாட்டிலில் தண்ணி, மஞ்சள் தூள் பாக்கெட்டோட நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா சிசர் ஒன்று எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் கட் பண்ண தேவைப்படும். சூடம் கவரோட இருக்கும் கட் பண்ணணும், ஊதுவத்தி கவரோட இருக்கும் கட் பண்ணணும். அதனால் நமக்கு தேவைப்படும், அதுவும் வச்சுக்கணும். திருநூல் தனியாக வச்சுக்கணும், நெய் தனியாக வச்சுக்கணும் விளக்குக்கு. அப்புறம் தீப எண்ணெய் வச்சுக்கணும். அது எல்லாமே நான் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு இனிமேல் வந்து கிளம்ப வேண்டியதுதான்.
விளக்கு எடுக்கும்போது நீங்க
கோவிலுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. மெயினாக வந்து நமக்கு தலைவாழை எடுத்துக்கணும். அப்புறம் கைவிளக்கு, நம்மளோட குத்து விளக்குக்கு துணை விளக்குன்னு சொல்லுவாங்க அந்த கை விளக்கு. நம்மளோட குத்து விளக்குல mahalakshmi முப்பெருந்தேவிகள் வந்து வாசம் பண்ணுறதா சொல்லுவாங்க. அதில் வந்து சூடம் ஏற்றுறதோ இல்லை விளக்கு ஏற்றுறதோ ஊதுவத்தி ஏற்றுறதோ செய்யக்கூடாது. இந்த துணை விளக்கு இருக்குது பாருங்க, அதில் தான் நம்ம வந்து சூடம் அப்பப்போ நம்ம வந்து சூடம் காமிக்கணும், தீப தீப ஆராதனை காட்டணும். அப்போ அதுக்கு வந்து இந்த துணை விளக்கில் தான் நம்ம வந்து ஏற்றணும். அதனால் அது வந்து வச்சுருக்கோம். குத்து விளக்குல வந்து நல்ல பூவெல்லாம் நிறைய வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். அதுதான் நமக்கு mahalakshmi. ஒரு ரெட் கலரோ இப்போ க்ரீன் கலரோ ப்ளவுஸ் பீட் இருந்தாலும் அதை அழகாக கட்டி விடலாம், பட்டு சாத்துற மாதிரி. அதையும் வந்து கட்டி வச்சுட்டேன் பூவு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாவிளக்கும் பக்கத்தில் வச்சுக்கணும். உதிரி பூ, அப்புறம் மஞ்சள் கலந்த அரிசி, அதோட சேர்ந்து அச்சதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன, எலுமிச்சம்பழம் வச்சுக்கணும். அதுக்கு மஞ்சள் குங்குமம், 1 ரூபா காயினில் மஞ்சள் குங்குமம், அதையும் வந்து அச்சதை போட சொல்லுவாங்க. தேங்காவிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். அப்புறம் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிடணும் குங்குமம் வச்சு. அதுக்கும் நம்ம அச்சதை போட்டு நமக்கு வந்து பண்ண சொல்லுவாங்க, பூஜை பண்ண சொல்லுவாங்க. நமக்கும் வந்து தனியாக தாம்பூலம் வந்து வச்சுக்கணுங்க. ஒரு ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ நம்மளோட இலையில இந்த விளக்கு பக்கத்தில் வச்சுக்கணும். இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
சுமுகம் ஆவாகயாமி சுமுகாய நமஹ. ஏகதந்தம் ஆவாகயாமி. விக்னங்களும் இல்லாத சங்கடங்களை தீர்த்து வைக்கும்படியும் முதல் கடவுளான விநாயகரை பிரார்த்திக்கணும். விநாயகர் பூஜை ஆரம்பி. பலசாரபட்சிதம் உமாசுதம் வந்தேகம் சோகவிநாசகாரகம் நமாமிதம் சர்வசித்தி பிரதாயினம்.
வரும் வைக்கிறப்பா.
மகர்ஷம் அநேகதம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஏகதந்தம் சதுரகஸ்தம் வாசமுங்குசதாரிணம். தூரசி தூர்பதம் பிள்ளையார் காட்டுங்க, அப்படி தூபத்தை காட்டுங்க. பிள்ளையார் மணி அடிச்சுட்டு தூபம் காட்டுங்க, மணி அடிச்சுட்டு தூபம் காட்டுங்க. திசாங்கம் சக்கரவர்த்தி சமாயுக்தம். மகாகணபதிக்கு நீர் மாத்துறது வச்சு நீர் மாத்துங்க. மகாகணபதே நமஹ. கதலீபழம் தாம்பூலம் குலக்கண்ட மகா நிவேத்தியம் நிவேதயாமி. கொஞ்சோண்டு கற்பூரம் வச்சு மஞ்சள் பிள்ளையார் காட்டுறது, மணி அடிச்சுட்டே காட்டணும். கற்பூரம் ஏற்றி காட்டுங்க.
ஓம் சர்வஜானாத்மஜானம் சுஸ்திரதேவதாः புகிபல சமாயுக்தம் நாகவல்லி தலைமுகம் கற்பூர நீர் கற்பூர சுரசம்யுக்தம் ஆச்சமணியம் பிரதிகிரயதாம். அனந்தகோடி கற்பூர நீராஞ்சன தீபம் சந்தர்சயாமி. மகாகணபதையே நம. கொஞ்சம் பூ எடுத்து கற்பூரத்தை சுத்திட்டு பிள்ளையார்ட்ட வைக்கிறது, பிள்ளையாருக்கு சமர்ப்பணம் பண்றது. அந்த கற்பூர ஆரத்தியை கண்ணில் பிள்ளையார விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு கற்பூரம் தொட்டு கும்பிட்டுங்க.
அன்னையே வந்திடுவாயம்மா அல்லலை நீக்கிடுவாய். அன்னையே வந்திடுவாயம்மா அல்லலை நீக்கிடுவாய், வல்லமை தந்திடுவாயம்மா. போற்றி. ஓம் வேத விளக்கே போற்றி. ஓம் காமாட்சி விளக்கே போற்றி. ஓம் மாகாளி விளக்கே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகி விளக்கே போற்றி. ஓம் ஆதிசக்தி விளக்கே போற்றி. ஓம் சரஸ்வதி விளக்கே போற்றி. ஓம் சாமுண்டி ஆங்கார சுரூபியே போற்றி. ஓம் ஆடலரசியே போற்றி. ஓம் மின்னல் அகற்றுவாய் போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராமலிங்கேஸ்வரியே போற்றி. ஓம் இச்சாசக்தியே போற்றி. ஓம் இளவஞ்சி கொடியே போற்றி. ஓம் திவ்ய அரசியே போற்றி. ஓம் இளவஞ்சி. இப்ப வேண்டுதல் கூறுறது எல்லாரும் கையில கொஞ்சம் அர்ச்சனையும் பூவையும் எடுத்துக்கங்க. முடிஞ்சவங்க உட்காந்து பேசுங்க.
சக்கரை பொங்கல் பிரசாதமாக வந்து கொடுத்தாங்க. அம்மா வந்து எனக்கு குங்குமம் வச்சு விட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அங்கே இருந்து பெரியவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து குங்குமம் வச்சுக்கணும். அம்மா கடைசியாக வீட்டுக்கு போயிட்டு லேட்டாக வந்ததுனால கடைசியாக வச்சு விட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் நம்ம குங்குமம் வச்சுக்கணும். நம்மளோட குங்குமத்தையும் அவங்க எடுத்துப்பாங்க, எடுத்து அவங்களும் வச்சுப்பாங்க, நமக்கு வச்சு விட்டு ஆசீர்வாதம் பண்ணுவோம். நல்லபடியாக விளக்கு பூஜையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து வீட்டில் ஒரு kuthuvilaku வந்து வச்சுட்டு போனேன், ரெடி பண்ணிட்டு போனேன். நம்ம எடுத்துகிட்டு வந்த விளக்கையும் வச்சு வீட்டுக்கு தனியாக மாவிளக்கு வச்சுருந்தேன். பழம் பூ வெத்தலை பாக்கு அங்கே தனியாக வச்சுருந்தேன். மாவிளக்கு குங்குமம் வச்சுட்டு பூவை வச்சுட்டு நெய் அதெல்லாம் திரி போட்டு அதையும் நம்ம ஏற்றிட்டு விளக்குகளையும் நம்ம வந்து ஏற்றிட்டு நம்ம வீட்லையும் நம்ம வந்து சாமி வந்து கும்பிடணும். அது பார்த்திங்கன்னா thambolam வீட்டுக்கு வைக்கணும். நம்ம லக்ஷ்மி தாயார் ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, அதுக்கு புதுசாக தாலி கயிறு வளையல் மஞ்சள் வச்சு போட்டிருக்கோம். எப்போவுமே வந்து தாலி கயிறு மஞ்சள் வளையல் நம்ம சாமிக்கு போட்டே ஃபோட்டோவில் இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து புதுசாக வந்து போடணும் சாமியோட ஃபோட்டோவுக்கு, லக்ஷ்மி தாயாருக்கு. அதையும் போட்டுட்டு நம்ம வந்து வீட்லேயே வந்து நல்லபடியாக வந்து சாமி விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறோம். விளக்கு பூஜை பார்த்திங்கன்னா ஐயர் வந்து கணபதி பூஜைக்கு மட்டும் கொஞ்சம் மந்திரம் சொல்லுவார். மற்றபடி அந்த அம்மா வந்து அவங்க தான் எல்லா விளக்கு பூஜை, மற்றபடி கிருஷ்ண ஜெயந்தி எதுவாக இருந்தாலும் அவங்க தான் எல்லாமே சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ்லேயே சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப நமக்கு புரியும் இல்லையா? அதனால் ரொம்ப வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். பிள்ளைங்களோட படிப்புக்காக சரஸ்வதி பூஜை, அப்புறம் வந்து நம்மளோட கஷ்டம் இல்லாமல் நம்ம இருக்கிறதுக்கு லக்ஷ்மி பூஜை, அந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒன்று ஒன்று தமிழ்லேயே வந்து அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க. குழந்தைங்க நல்லா படிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளும் கஷ்டம் இல்லாமல் துன்பம் இல்லாமல் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா வீட்டு பக்கத்தில் தான் கோவில். அதனால் அம்மா வந்திருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து அங்கே போயிருந்தோம். அதனால் அம்மா வந்து வந்திருந்தாங்க. எங்களோட விளக்கு பூஜை எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.